ஓம் நம சிவய. ஓம் ஸ்ரீ குருவே சரணம். ஏழாம் திருமுறை திரு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய தேவாரப் பதிகம். திரு இடையாறு. திருச்சிற்றம்பலம். முந்தையூர் முதுகுன்றம் குரங்கனின் முட்டம் சிந்தையூர் நன்று சென்றடைவான் திரு ஆரூர். பந்தையூர் பழையாறு பழனம் பைஞ்ஞீலி எந்தையூர் எய்த மான் இடையாறு இடைமருதே. சுற்றும் ஊர் சுழியல் திருச்சோபுரம் தொண்டர் ஒற்றும் ஊர் ஒற்றியூர் திரு ஊரல் ஒளியா. பெற்றம் ஏரி பெண் பாதி இடம் பெண்ணை தென்னீர் எற்றும் ஊர் எய்த மான் இடையாறு இடைமருதே. கடங்களூர் திரு காரிக்கரை கைலாயம் விடங்களூர் திரு வெண்ணி அண்ணாமலை வெய்ய. படங்கள் ஊர்கின்ற பாம்பரையான் பரஞ்சோதி இடம் கொள் ஊர் எய்மான் இடையாறு இடைமருதே. கச்சையூர் காவம் கழுக்குன்றம் காரோணம் பிச்சையூர் திரிவான்கடவூர் வடபேரூர். கச்சியூர் கச்சி சிக்கல் நெய்தானம் மிழலை இச்சையூர் எய்த மான் இடையாறு இடைமருதே. நிறையனூர் நின்றியூர் கொடுங்குன்றம் அமர்ந்த பிறையனூர் பெருமூர் பெரும் பற்ற புலியூர். மறையனூர் மறை காடு வலஞ்சுழி வாய்த்த இறைவனூர் எய்த மான் இடையாறு இடைமருதே. திங்களூர் திரு ஆதிரையான் பட்டினமோர் நங்களூர் நரையூர் நனி நாள் இசை நாளூர். தங்களூர் தமிழான் என்று பாவிக்க வல்ல எங்களூர் எய்த மான் இடையாறு இடைமருதே. கருகநஞ்சமுதுண்ட கல்லாளன் கொல்லேற்றன் தரு கருக்கனை செற்றுகந்தான் தன்முடிமேல். எருக்கனான் மலர் இண்டையும் அத்தமும் சூடி இருக்கும் ஊர் எய்த மான் இடையாறு இடைமருதே. தேசனூர் வினை தேய நின்றான் திரு ஆக்கூர் பாசனூர் பரமேட்டி பவித்திரப்பாவ. நாசனூர் நனி பள்ளி நல்லாற்றை அமர்ந்த ஈசனூர் எய்த மான் இடையாறு இடைமருதே.
பேரனூர் பிறை சென்னியினான் பெருவேளூர் தேரனூர் திரு மாமகள் கோந்திருமாளோர் கூரனூர் குரங்காடு துறை திருக்கோவல் ஏரனூர் எய்த மான் இடையாறு இடைமருதே. ஊருவாயினன் நாடியவன் தொண்டன் ஊரன் தேறுவார் சிந்தை தேரும் இடஞ்செங்கன் வெள்ளேறு ஏறுவான் எய்த மான் இடையாறு இடைமருதை கூறுவார் வினை எவ்விடமே குளிர்வாரே. திருச்சிற்றம்பலம்.